கணவன் மனைவி உறவுனா என்ன? கணவன் மனைவி உறவை தாண்டி முதல்ல கல்யாணம் எப்படி பண்ணுறாங்கன்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோமே. கல்யாணம்னா என்னன்றதை நான் சொல்கிறேன் கேளுங்க. கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு 10 பொருத்தம் பார்ப்பாங்க. 10 பொருத்தம் என்னென்ன? யோனி பொருத்தம், தாலி பொருத்தம், புத்திர பாக்கியம், இந்த மாதிரி 10 பொருத்தங்கள் இருக்கும். 10 பொருத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் 9 கோள்களின் திசையை பார்ப்பாங்க. எந்த திசையில் இருக்குது, இப்போ கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்ற மாதிரி அதையும் பார்ப்பாங்க. அதே மாதிரி 8 திசையில் இருக்க சொந்த பந்தத்தை கண்டிப்பாக அழைப்பாங்க. எப்படின்னா இப்போ வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதேமாரி 4 திசைனா தென்கிழக்கு, தென்மேற்கு, தென்வடக்கு அப்படின்ட்டு அது ஒரு 4 திசை இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை திசை? 8 திசை. 8 திசையிலையும் எல்லா உறவுகளையும் அழைக்கிறாங்க. அதேமாரி 7, 7னா என்ன? 7 அடி எடுத்து வச்சு தான் நம்ம வந்து தாலி கட்டவே முடியும். அதேமாரி 6, 6 அறுசுவை உணவுகள், அறுசுவை உணவுகள் போட்டு தான் ஒரு திருமணத்தை நடத்த முடியுங்க. அதேமாரி 5, 5 பஞ்சபூதம். பஞ்சபூதம்னா என்ன? காற்று, நெருப்பு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதேமாரி அந்த 5 பஞ்சபூதங்கள் சாட்சியாக கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பண்ணுறதுக்கு 4 வேதங்கள் உண்டு. என்னென்ன தெரியுமா? ரிக், யஜுர், சாம, அதர்வன. இந்த மாதிரி 4 வேதங்கள் முன்னிலையில் திருமணம் நடக்கும். அதேமாரி 3, 3னா என்ன? 3 முடிச்சுகள். எது? அந்த பெண்ணுக்கு 3 முடிச்சுகள் போடுறது தான். அதேமாதிரி 2, 2னா என்ன? இரு மனங்களும் ஒத்து போகிறது தான் 2. 1னா என்ன? இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க பாருங்க, அதுதாங்க 1. இதுதான் திருமணம் பண்ணுறதுக்கான அனைத்து வழிகளும் இதுதான். இதை வச்சு தான் திருமணம் பண்ணுவாங்க. இத்தனை சாட்சிகளை வச்சு தான் திருமணம் பண்ணுவாங்க. அப்போ இவ்வளோ பேர் திருமணம் செய்கிறாங்கன்னா யாரை வச்சு செய்கிறாங்க? சொந்தக்காரங்களை வச்சு செய்கிறாங்க, வேதங்களை வச்சு செய்கிறாங்க, பஞ்சபூதங்கள் சாட்சியாக வச்சு செய்கிறாங்க. இந்த மாதிரி 10 விஷயத்தை வச்சு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த திருமணத்தில் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக தானே இருக்கணும். அப்போ சந்தோஷம் மட்டும் இல்லைன்னா அது என்ன வாழ்க்கை? அது வாழ்க்கையா? சந்தோஷம் இல்லாமல் தயவு செஞ்சு இருக்காதீங்க, சந்தோஷமாக இருங்க. அதுக்காக தான் இவ்வளோ பேர் சாட்சியாக வச்சு கல்யாணமே செய்கிறாங்க. அப்போ அப்படியேப்பட்ட கல்யாணத்தை நம்ம பண்ணிவிட்டு சந்தோஷமாக இல்லாமல் இருந்தோன்னா அது யார் கிளாஸு? நமக்கு தான் லாஸ். அப்போ என்றைக்குமே திருமணம் செஞ்சாங்கன்னா அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும், அதெல்லாம் நம்ம பண்ணணும். என்றைக்கும் கணவன் மனைவிலாம் ஒத்துமையாக இருங்க, கணவன் மனைவிலாம் சண்டை போடாதீங்க, கணவன் மனைவிலாம் அன்பாக இருங்க. என்றைக்குமே திருமணம் செஞ்சு வச்சவங்களுக்கு தொல்லை கொடுக்காம, அதாவது நம்ம வாழ்க்கையில் ஐயோ நம்ம திருமணம் செஞ்சு வச்சது தப்பாக போச்சோ அப்படின்னு நினைக்காத அளவுக்கு நீங்கள் வாழணும். அதுதாங்க வாழ்க்கை. சும்மா ஏனோ தானோன்னு வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கையே கிடையாதுங்க. அந்த மாதிரி என்றைக்கும் இருக்காதிங்க. எல்லாருக்கும் ஒரு பாடமாக நீங்கள் இருக்கணும், அப்போ தான் அது வாழ்க்கை. என்றைக்குமே திருமணம் செஞ்சுட்டு சோகமாக மட்டும் இருக்காதிங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க, அதுதாங்க நல்லது. வரட்டுங்களா?